என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். அப்பா இந்த உலகமெங்கும் பரவி எல்லா மக்களையும் நல்லபடியாக வச்சுக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நாம் தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். உங்களுடைய பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாம் சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் சரி, கும்மிடிப்பூண்டியில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்திலும் ரெண்டு இடத்துலையும் பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். பிரார்த்தனை அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும், அதில் அனுப்பி வைங்க. நேற்று நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணாங்க சார். உண்மையிலே பெரிய சந்தோஷமான விஷயம். சாயண்ணா, நீங்கள் அன்னதானம் கூடம் அங்கே கட்டுறதுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். கண்டிப்பாக எங்களால் முடிஞ்ச உதவி செய்கிறோம் சாயண்ணா. ஏன்னா எங்களுடைய பங்கு அதில் இருக்கணும்னு ஆசைப்பட்றோம். நாங்கள் எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக சாய்ராம், நாம் எல்லோரும் சேர்ந்து அன்னதான கூடம் கட்டுறோம். கண்டிப்பாக அப்பாவோட அருளாசி நமக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். நாங்கள் கட்டிட பணியை தொடங்கிட்டோம். ஏன்னா இதுக்கு லேட் பண்ண வேண்டாம், கட்டிட பணியை தொடங்கிட்டோம். அதற்கான வேலைகளும் ஆரம்பித்தாச்சு. இந்த கடைக்கால் போடுறது வேலைகள்லாம் தொடங்கியாச்சு. சீக்கிரமாக அந்த நம்மளுடைய அன்னதான கூடம் மிக விரைவாக கட்டி முடிக்கப்படும். அப்பாவோட அருளாசியாக தான். பணம் இருக்குது, அதை பற்றிலாம் நான் கவலைப்படலை. அப்பா இருக்கிறார், அப்பா சொல்லிட்டார் வேலையை ஆரம்பிடான்னு, ஆரம்பித்தாச்சு. எவ்வளோ வேகத்தில் கட்டி முடிக்கணுமோ அவ்வளோ வேகத்தில் அப்பா அதுக்கு உதவி செய்வார்ன்ற நம்பிக்கையோட கட்டுமான பணிகளை துவங்கி விட்டாச்சு. அது வர வர வீடியோவில் எல்லாமே என்னென்ன பண்ணுன்றதை உங்களுக்கு காட்டுறேன் சாய்ராம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சாய் பக்தர்களுடைய பிரார்த்தனைகளை நிறைவேற நன்றி சொன்னது. ஏன்னா சாயனா நிறைய பேர் கேட்டாங்க, என்ன சாயனா பக்தர்களுடைய அந்த அவங்க வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள், அவங்க பாபாவுக்கு நன்றி சொன்னது நீங்கள் சமீபத்தில் போடவே இல்லைன்னு நிறைய இருக்குது. ஆனால் இப்போ நமக்கு நேரம் இல்லைன்னா தான் போட முடியல. கண்டிப்பாக அந்த சாய் பக்தர்களுக்காக நாம் அவங்க வாழ்க்கையில் நடந்த விஷய விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சாய்ராம். சாய் பக்தர்கள் வாழ்க்கையில் நடந்த அதிசயம்.
வணக்கம் சாயனா. சாய் சாயனா அண்ணாக்கு குழந்தை பிறந்துட்டு பொண்ணு பொ- வணக்கம் சாயனா. சாய் சாயனா அண்ணாக்கு குழந்தை பிறந்துட்டு பொண்ணு பிறந்திருக்கா. அப்பாவோடைய ஆசீர்வாதத்துல நல்லபடியா பிறந்திருக்கா. இன்னொரு இன்னொரு ஆச்சரியம் என்னன்னா, அப்பாவோடைய பேரே அவளுக்கு வச்சிருக்கோம், சாயிஷா. அப்பாவோடைய ஆசீர்வாதத்துல அந்த குழந்தை கரு பிடிச்சது. அப்பாவோடைய ஆசீர்வாதத்துல நல்லபடியா பிறந்தா. அப்பாவோடைய ஆசீர்வாதத்துல அப்பாவோட பேரை வச்சதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்னா. உங்களுக்கும் நன்றி. அந்த பிரார்த்தனை மையத்துல இருக்க எல்லா குழந்தைகளுக்கும் நன்றி சொல்லிருங்க அண்ணா. ரொம்ப நன்றி அண்ணா.
குழந்தை இல்லாமல் தன்னுடைய சகோதரனுக்காக நம்ம பிரார்த்தனை வச்சுருந்தாங்க. அந்த குழந்தை அழகாக பிறந்துடுச்சு. கரு உண்டாகி அப்பா கூடயே இருந்து அந்த கருவையும் நல்லபடியாக பிறக்க வச்சு அந்த குழந்தைக்கு சாயிஷான் பேரே வச்சுருக்கிறாங்க. உண்மையிலே பெரிய விஷயம். அப்பாவுக்கு மிகப்பெரிய நன்றி சாய்ராம். ஏன்னா குழந்தை பாக்கியத்தை அப்பா கொடுத்துருக்கிறாருன்னா பெரிய விஷயம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயத்தை செய்யக்கூடிய சத்குரு அவர்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை செஞ்சுருக்கிறாரு.
ஹலோ சாயண்ணா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா சாயண்ணா? இந்த ஏசி போட்டதெல்லாம் ப பார்த்தோம். இப்போ தான் அந்த லைவில் நீங்கள் பேசினது வச்சது எல்லாம் பார்த்தேன் சாயண்ணா. பாபாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி எங்கள் வீட்லேயும் ஒரு சந்தோஷமான விஷயம் சாயண்ணா, அதெல்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். என்னோடய பையனுக்கு உங்கள்கிட்ட வேலைக்காக சொல்லியிருந்தோம். அந்த வேலை வந்து கிடச்சிருச்சு, சென்னையில் தான். அதனால் அடுத்த மா மாதம் வந்து ஜாயின் பண்ணேன்னு சொல்லி போட்டிருக்காங்க சாயண்ணா. அதே மாதிரி எங்கள் மருமகளுக்கும் முதல்ல ஒரு பையன் இருக்கான். ஒரு ஒரு வருஷமாக தள்ளி போயிட்டே இருந்துச்சு, குழந்தை இல்லைன்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருந்தோம். சாயப்பாட்ட வேண்டிக்கிட்டே, சாயப்பா நீங்கள் நல்லபடியாக என் பையனுக்குன்னு ஒரு குழந்தைய கொடுங்க அப்படின்னு. அவர் வந்து உங்களுக்கு ஒரு குழந்தை என்ன ரெண்டு குழந்தை தரேன்னு சொல்லி ட்வின்ஸுன்னு சொல்லி சொல்லிட்டாங்க ஸ்கேனில். ரொம்ப சந்தோஷம் சாயண்ணா. உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் ஆசைப்பட்டேன், அதான் சொல்கிறேன் சாயண்ணா. அது துவாரமாயில் இந்த குழந்தைங்க நீங்கள் எல்லோரும் வேண்டிக்கங்க சாயண்ணா. அந்த குழந்தைங்க நல்லபடியாக பிறக்கணும், பையனும் வந்து அங்கே வரணும். வேளச்சேரிக்கு தான் ஆஃபீஸு. கண்டிப்பாக சாயண்ணு வந்து பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்கு. அங்கே வந்து தங்கினா வந்து துவாரமாய்க்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு சாயண்ணா. நல்லபடியாக பையன் ஜாயின் பண்ணட்டும், நாங்கள் வர்றோம், வந்து பார்த்துட்டு வர்றோம் சாயண்ணா. நீங்கள் இன்றைக்கி இதை வச்சு வேண்டிக்கோங்க சாயண்ணா. உங்கள்கிட்ட சொல்லணும்னு தோணுச்சு சாயண்ணா, சொல்கிறேன். எல்லாரும் வந்து வேண்டிக்கிறது மாதிரி எங்களுக்கும் வேண்டிக்கோங்க சாயண்ணா.
உண்மையிலேயே தன்னுடைய மகனுக்காக தன்னுடைய மகனுக்காக வேலை கிடைக்கணும்னாங்க. பாபா வேலையை மட்டும் தரல, குழந்தை இல்லாமல் இருந்தவங்களுக்கு ஒரு குழந்தை இல்லை ரெண்டு குழந்தையாக கொடுத்துருக்குறாங்களாம் ரிசல்ட்டு. நல்லபடியாக குழந்தைக்காக வேண்டிங்கன்னு அந்த தாய் சொல்லியிருக்கிறாங்க. உண்மையிலேயே சாய்ராம், அப்பாவோட கருணை ஆசையால் நாம் எல்லாருமே அந்த குடும்பத்துக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். இன்னும் நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் எழுத்து மூலிமா அனுப்பியிருக்கிறாங்க, நம்ம அதையும் படிச்சிடலாம். சாய்ராம், முதல்ல உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம். என் கணவர் ஐசியூ வார்டிலேருந்து நார்மல் வார்டுக்கு வந்துட்டார். உண்மையிலே நாங்கள் எல்லாருமே பத பதப்பதத்தை பதட்டத்தில் இருந்தோம் சாய்ராம். உண்மையிலே அப்பா கிட்ட வேண்டிக்கணும். அதேமாரி அந்த நேரத்தில் உங்ககிட்ட சொன்னோம், நீங்களும் எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணீங்க. இப்போ அவர் நல்லபடியாக இருக்கிறார் சாய்ராம். இன்னும் ரெண்டு நாள் ஆஸ்பத்திரியிலேருந்து வீட்டுக்கு வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருக்கு மன அழுத்தத்தின் காரணமாக தான் அவர் அந்த மயக்கம் அடைஞ்சிருக்கிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்கள் என் கணவருக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். சீக்கிரமாக நாங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்து நேராக வந்து உங்களை பார்க்குறோம் சாய்ராம். ஓம் சாய்ராம். நன்றி சாய்ராம். அந்த குழந்தைங்களுக்கு நன்றியை சொல்லிவிடுங்க சாய்ராம். ஏன்னா நான் இருந்த மனவேதனையில் அந்த நேரத்தில் நீங்கள் ஃபோன் எடுத்து எனக்கு ஆறுதலாக சொன்னது ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் அப்பா பாதத்திலேயே இருக்க பிடிச்சி கொண்டுட்டேன். என் கணவர் மனசில் இருக்கிற அந்த பதட்டம் எல்லாம் போகணும்னு நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். நீங்களும் வேண்டிக்கங்க சாய்ராம். ரொம்ப ரொம்ப நன்றி சாய்ராம். ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
இவங்க ஒரு நாள் ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணும்போது நைட்டு ஒரு ஒன்றரை இருக்கும், ஒன்றரை மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. அவங்க கணவர் திடீர்னு மயக்கடிச்சு விழுந்துட்டாராம். உடனே ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போய்க்கிறாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுக்கிறாங்க. அவர் மன அழுத்தத்தில் இருந்ததுனால அவரால் திரும்பி பழைய நிலைமைக்கு வர முடியல. ஏதோ ஒரு பிரச்சனை அவருக்கு ஓடின்னு இருக்குது. டாக்டர் சொன்னாங்களாம், இது வந்து எங்களால் என்னன்னே கண்டுபிடிக்க முடியல, என்னன்னு கண்டுபிடிக்க, ஏன்னா எல்லாமே நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் அவருக்கு வந்து அந்த கோமா ஸ்டேஜ் மாதிரி போகிற மாதிரி இருக்குது, ஆனால் வரமாட்டாருன்னு பார்த்தா மூளை டெஸ்ட்டு, ஹார்ட்டு எல்லாமே டெஸ்ட் பண்ணுறாங்க, எல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்றாங்க. ஆனாலும் அவர் பழைய நிலைமைக்கு வராமல் இருந்தார். அதுக்கப்புறமா நம்மக்கிட்ட அந்த டைம் நைட்டில் ஃபோன் பண்ணோடனே நம்ம எல்லாருமே அவருக்கு அப்பா கிட்ட வேண்டும் போது அப்பா நான் காப்பாற்றி தரேன்டா சொன்னதுனால அவரை நல்லபடியாக வெளியே கொண்டு வந்துட்டார் ஐசி வார்டுலேருந்து. அவருக்கு சில சிகிச்சைகள் நாம் பண்ணணும், அந்த மன அழுத்தத்தில் குறைக்கணும். இதை ஏன் இப்போ இந்த விஷயம் நமக்கு தெரிய வருதுன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் செய்கிறாங்க. மன அழுத்தத்தில் நிறைய பேர் இருக்கிறீங்க. தயவு செஞ்சு அந்த மன அழுத்தத்துலேருந்து வெளியே வந்துடுங்கண்ணே. ஏன்னா உடம்பு நமக்கு நல்லா இருக்கிறதும் கெட்டு போகிறதும் நம்மளுடைய மன அழுத்தத்தினால்தான். ஒருத்தருக்கு நோய் வருதுன்னா நோய் சாதாரணமாக ஒரு மனிதனுக்கு வரவே வராது. உண்மையிலே நோய் வரவே வராது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடு ஏதாவது தேவையில்லாத பொருள்கள் உள்ளே போனால் அது ஃபுட் பாய்சன் ஆனால் தான் உடம்புக்கு நோய் வருமே கண்டி, மற்றபடி எந்த ஒரு உடம்புல எந்த பிரச்சனையும் வராது. இப்போ விலங்குகள்லாம் நிறையா இருக்குது. ஏதாவது விலங்குகள் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கா போகுது? போகாது. ஆனால் மனிதனுக்கு மட்டும்தான் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகும், அடிக்கடி தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். அதற்கு காரணம் மன அழுத்தம். மன அழுத்தத்தை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வைங்க. எப்பயுமே மன அழுத்தம் வந்துட்டாவே உடம்புல நோய்கள் வந்துடும். ஆனால் நம்ம என்ன நினைப்போம்னா, மன அழுத்தத்தில் அழுத்தம் அழுத்தம் நல்லா இருந்து நம்மளுடைய பிரச்சனை தீரும் போது நாம் நிரந்தர நோயாளியாக மாறிடுவோம். நிரந்தர நோயாளியாகவே மாறிடும். ஏன்னா சுகர் வந்திருக்கும், முட்டி தேஞ்சு போயிருக்கும், இடுப்பு எலும்பு தேஞ்சு போயிருக்கும். அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம வெளியே வந்துட்டு ஆசுவாசமாக இருக்கலாம்னு பார்த்தா அந்த சந்தோஷத்தை நம்மளால் அனுபவிக்க முடியாதபடி நிரந்தர நோயாளியாக மாறிடும். எனவே மன அழுத்தத்தை தயவு செஞ்சு எடுத்துருங்க. மன அழுத்தம் பல நோய்களுக்கு காரணமாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அப்பா பாதத்தில் வச்சுருங்க, அப்பா பாதத்தில் வச்சுருங்க போதும். அவர் அதை சரி பண்ணி கொடுப்பான்ற நம்பிக்கையோட மன அழுத்தத்துலேருந்து வாங்க. நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாக இருங்க. அப்பா கிட்ட நம்ம தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணலாம். சீக்கிரமாக அன்னதான கூடம் கட்டி நீங்கள் எல்லாரும் வந்து அங்கே உட்கார்ந்து அப்பாவுக்கு உதவி செய்யணும், அன்னதானம் செய்யறதுக்கு உதவி செய்யணும். சாய்ராம். மிக விரைவாக கட்டி முடிக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட நீங்களும் பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா எல்லாருடைய பிரார்த்தனை நடக்கும்போது தான் சீக்கிரமாக நடக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகள் தொடர்ந்து அனுப்பி வைங்க சாய்ராம். ஓம் சாய்.